வணக்கம். Jio Financial Services இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரமாக இந்த ஸ்டாக் ஒரு 10%க்கு மேலே ஏறி இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மார்ச் 3 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 52 வீக்ஸ் லோக்கு ஹிட் ஆச்சு. அதாவது 198க்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துல பார்த்தீங்கன்னா கடகடன்னு ஏறி ஒரு 20%க்கு மேலே ஏறி இப்போ வந்து 242ல இருக்கு. ஸோ ரீசெண்டாக சொன்ன மாதிரி வந்து லாஸ்ட் ஒன் வீக்ல வந்து இது 10% ஏறி இருக்கு. ஸோ இது ஏன் சடனாக ஏறுது, இதுக்கும் ட்ரம்ப்போட டேரிஃப்க்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இவங்க லோக்கலாக தான் எல்லா ஆக்டிவிட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ ஏன் ஏறுது அப்படின்னா அதுக்கு ஒரு 3 ரீசன் சொல்றாங்க. ஸோ அது என்ன ரீசன்றது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கம்பெனியோட வந்து ஃபியூச்சர் க்ரோத் எப்படி இருக்கும், ஃபண்டமெண்டல்ஸ் என்னன்றது குயிக்காக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து மற்ற பியர்ஸ் கூடயும் கம்பேர் பண்ணி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா மார்ச் 3 அன்னைக்கு வந்து லோவாக ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகி மேலே போச்சு. அப்புறம் திருப்பி மார்க்கெட் டவுன் ஆகும்போது கீழே இறங்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 4 அன்னைக்கு வந்து கீழே போச்சு, 204 அந்த ரேஞ்ச் போச்சு. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக வந்து ரிகவர் ஆச்சு. ஸோ என்ன ரீசன் அப்படின்றது குயிக்காக பார்க்கலாம் இப்போ. ஸோ Jio Financial சர்வீஸ்ன்றது ஒரு பேரண்ட் கம்பெனி. ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கம்பெனி இருக்கு. Jio Finance லிமிடெட் அப்படின்றது, jio இன்சூரன்ஸ் ப்ரோக்கிங் அப்படின்றது, jio பேமெண்ட் சொல்யூஷன்றது, Jio பேமெண்ட்ஸ் பேங்க் லிமிடெட் அப்படின்றது. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜாயின் வெஞ்சர் வந்து எஸ்பிஐ கூட இருக்கு இதுல. So Jio payments bank limited பார்த்தீங்கன்னா Jio Financial Service வந்து ஒரு 82.17% வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அதே அதில் பார்த்தீங்கன்னா அது நான் சொன்னேன் ஏற்கனவே ஜாயின் வெஞ்சர். ஸோ எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா ஒரு 17.83% வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா வந்து 4th April அன்னைக்கு வந்து Jio Financial Service போர்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதை வந்து ரிமைனிங் ஸ்டேக்கை வந்து எஸ்பிஐட்டேருந்து வாங்க போகிறேன். ஸோ அப்படின்னும் போது இவங்களுக்கு ஃபுல் கண்ட்ரோல் அதில் இருக்கும். ஸோ அது ஒரு ஒன் ஆஃப் the reason அது ஏறினதுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் மேஜர் ரீசன் பார்த்தீங்கன்னா Jio Finance லிமிடெட் இன்னொரு கம்பெனி இருக்கு இல்லைங்களா இந்த இதில். ஸோ அவங்க வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா டிஜிட்டல் லோன்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்றாங்க. எதுக்குன்னா எகெயின்ஸ்ட் செக்யூரிட்டிஸ், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஸ்டாக்ஸ்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து jio ஃபினான்ஸில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து லோன் வாங்கலாம். ஸோ அந்த லோன் பார்த்தீங்கன்னா 1 crore வரையும் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ஃபாஸ்ட்டாக 10 மினிட்ஸில் வந்து ப்ராசஸிங் டைம் அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் வேற எங்கேயும் போக தேவையில்ல, அப்படியே ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லாத்தையுமே பண்ணிடலாம். ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் லோனை க்ளோஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து ப்ரீ க்ளோஷர் சார்ஜஸ்னு எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. இது லோன் பீரியட் வந்து ஒரு 3 இயர்ஸ் வரையும் இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம செக்யூரிட்டிஸ் நிறைய வச்சிருக்கவங்களுக்கு பைசா வேணும்னா நம்ம ஈஸியாக Jio Finance வழியாக வந்து வாங்கிடலாம். ஸோ இது வந்து செகண்ட் ரீசன். தேர்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இப்போ இவங்க வந்து இந்த குவார்டர் 4 ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ரிசல்ட்ஸ், ஸோ அந்த இதுக்கு வந்து போர்டு வந்து மீட் பண்ணுறது, அது வந்து 17th April வந்து போர்டு மீட்டிங் இருக்கு. ஸோ அதில் வந்து அவங்க டிவிடெண்ட் கன்சிடர் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஏறுச்சு. ஸோ இந்த தான் மேஜரா 3 ரீசன்.
ஸோ இப்போ இந்த கம்பெனியோட வந்து ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது, நான் சொன்ன மாதிரி இதை வந்து இவங்க காம்படிட்டர் கூட கம்பேர் பண்ணி எப்படி வந்து இதோட க்ரோத் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு AMFI certified mutual fund advisor plus certified financial goal planning advisor. உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரிலேட்டட் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், இல்லை வந்து ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டு உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கும் உங்களுடைய லாங் டேர்ம் கோலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கணும், இல்லை வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்ணணும், இல்லை உங்கள் கரண்ட் போர்ட்ஃபோலியோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல அதை ரிவ்யூ பண்ணி ரீபேலன்சிங் பண்ணணும், இல்லை ப்ராப்பராக வந்து அசெட் அலோகேஷன் பண்ணணும், இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டட் எந்த கொரிஸாக இருந்தாலும் இங்கே கொடுத்துருக்க மொபைல் நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்துடலாம். jio ஃபினான்ஷியலோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 1,53,844 கோடி. இது ரீசெண்டாக தான் இப்போ நிஃப்டி 50ல் வேற இதை இன்க்ளூட் பண்ணாங்க. ஸோ இதோட ஹை லோ பார்த்தீங்கன்னா 395 வரையும் போச்சு. அதாவது வந்து போன வருஷம் வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து 395 போச்சு. 199 நான் சொன்னாங்களே, இந்த வருஷம் மார்ச்சில் 3 அன்னைக்கு வந்து 199 போச்சு. இதுக்கு ஸ்டாக் பி பார்த்தீங்கன்னா 95.7, ரொம்ப அதிகம். ஸோ இனிஷியலாக ஆரம்பிக்கிற கம்பெனிக்கு ஜென்ரலாகவே வந்து பி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். So over a period of time வந்து அது கம்மியாகும். ஸோ இவங்களோட ரெவன்யூஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வந்து உங்களுக்கு வந்து பி பார்த்தீங்கன்னா கம்மி ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுவரையும் இந்த அளவுக்கு இவங்க நல்லா ரிசல்ட்ஸ் எதுவும் காமிக்கல. ஸோ இதுக்கு வர நாட்களில் நல்லா காமிச்சாங்கன்னா இதோட பி கம்மியாகி நமக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இது வந்து ஒரு 10 ரூபா ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக்கு. இது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, 1.55%. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப கம்மியாக இருக்குது, 1.27%. ஸோ jio ஃபினான்ஷியல்ஸ் வந்து நான் ஸ்ரீராம் ஃபினான்ஸும் பஜாஜ் ஃபினான்ஸ் கூட கம்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ jio ஃபினான்ஷியல் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது 5 டேஸ், அதாவது 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 10.34% வந்து இது ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இதே ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 4.61% கொடுத்துருக்கு. பஜாஜ் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 3.54% கொடுத்துருக்கு. ஸோ நம்ம 1 மந்த் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா jio financial 8.6% கொடுத்துருக்கு. ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வந்து 5.25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து 4.31. ஸோ இதே 3-6 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து jio ஃபினான்ஷியல் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு, அதாவது -27% கொடுத்துருக்கு. ஸ்ரீராம் ஃபினான்ஸும் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. இதே வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 30% அதிகமாக கொடுத்துருக்கு. இது வந்து 6 மந்த்ஸு. 1 இயரில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ 1 இயரில் பார்த்தீங்கன்னா jio ஃபினான்ஸ் வந்து மைனஸில் வந்து 33% டவுனாக இருக்குது, நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 41% வந்து பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்து பாசிட்டிவ்ல கொடுத்துருக்கு. ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸும் பஜாஜும் நல்லா பாசிட்டிவ்ல கொடுத்துருக்கு. 1 இயரில் இந்த ஃப்ளக்சுவேஷனில் இருக்கும்போது இது நல்லா கொடுத்துருக்கு. ஆனால் jio ஃபினான்ஸ் வந்து 33% வந்து அடி வாங்கியிருக்கு. 5 இயர்ஸில் எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பெருசாக டேட்டா இல்லை. ஏன்னா jio ஃபினான்ஷியல் வந்து உங்க 2023ல் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து லிஸ்ட் ஆச்சு. ஸோ அதனால் வந்து இது ஆல்மோஸ்ட் இன்னும் 1.5 இயர்ஸ் அதுதான் இருக்குது. பட் மற்ற இதை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸில் வந்து 331%, அதாவது 3.3 டைம்ஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, சூப்பர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு.
அதே மாதிரி வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 292%, அதாவது 2.92 டைம்ஸ் வந்து இது ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ இன்னும் வருங்காலத்தில் வந்து jio ஃபினான்ஷியல்ஸ் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி அது அவங்க கவர்மெண்ட்டுக்கும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க வந்து பிளாக் ராக் கூட வந்து ஜாயின் வெஞ்சர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டிஜிட்டல் லோன் வந்துச்சுன்னா அது வந்து செக்யூரிட்டிஸ்க்கு எகெயின்ஸ்டாக கொடுக்குறாங்க இல்லையா, அது நல்லா பிக்கப் ஆச்சுன்னா நல்லா போகும். ஸோ இவங்களுக்கு தெரியும், இவங்க 6% ஆஃப் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை ஹோல்ட் பண்ணுறாங்க ஸ்டாக்ஸு. ஸோ அதில் வர டிவிடெண்டும் இவங்களுக்கு இன்கம் தான். ஸோ இதோட வந்து ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக கேவி காமத் இருக்காரு. அவர் ஐசிஐசிஐ முன்னாடி அவர் தான் ஹெட்டாக இருந்தார். ஸோ அதனால் அவரும் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து க்ரோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்து அந்த அளவுக்கு லாஸ்ட் 1.5 இயர்ஸாக இன்னொரு ஒன்றும் பெருசாக அக்ரெசிவாக க்ரோத் இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஒரு 2-3 குவார்ட்டர்ஸ் வந்து எப்படி ரிசல்ட்ஸ் வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இது வந்து லாங் டேர்ம்க்கு வந்து அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ரிசல்ட் அந்த அளவுக்கு நல்லா இல்லாட்டினா நமக்கு இருக்கவே இருக்க ஆல்டர்னேட் ஸ்ரீராம் ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபினான்ஸ் அதெல்லாம் வந்து ப்ரூவன் கம்பெனிஸு. அதில் வந்து ரிஸ்க் கம்மியாக இருக்கும், க்ரோத் நிறைய இருக்குது. ஸோ நம்ம அது கூட செலக்ட் பண்ணலாம். ஒரு போர்ஷன் வந்து நம்ம வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பாருங்கள், லம்சம் போய் இமீடியட்டாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ஹைலி வாலட்டைலாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஸ்டாகர்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you for வாட்சிங்.